ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, come back to One Day Village Life. நம்ம ஹரியானா பஜாருக்குள்ளே தான் போக போகிறோம்.
வந்து எங்கடா கூப்பிட்டு போறீங்கன்னு கேட்டால் இடத்த எதுவும் சொல்ல மாட்டேங்கிறானுங்க. அவனுக்கு பாட்டு கூப்பிட்டு போகிறானுங்க எங்கேயோ. அது மேலே வந்து அது நம்ம அக்கா இல்லை, அங்கே பாருங்க, இது வந்து நம்ம அக்காங்கிறானுங்க. இது வந்து தேவையில்லாத வேலை. வந்த இடத்துல வாயை வச்சிருக்காமனு இருங்கடான்னா சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம அக்கா உங்க அக்கான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. இன்னும் செல்லு திருநே மாதிரி பார்க்குறானுங்க வேற, என்னன்னு தெரியல. மேலே வந்து மெட்ரோ ரயில் போதுங்களே, அதுதான் மேலே மெட்ரோ ரயில் பாலம் எங்கன்னு தெரில. பஜார் மாதிரி உள்ள கூப்பிட்டு போகிறானுங்க. இது நம்ம பானிபூரி வந்து நேற்று சாப்பிட்டாங்க, அது வந்து வீடியோ எடுக்கல. சரி, பானிபூரி சாப்பிட்டது வந்து திருப்தியானு கேட்டால் மனம் நோ நோ சாட்டிஸ்ஃபை. போவோம், எங்கே தான் கூப்பிட்டு போகிறானுங்கன்னு பார்ப்போம். நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னானுங்க. நேற்று ட்ரெஸ் எடுத்தது பத்தலையா, இன்னைக்கு வேறு எடுக்க போகிறானுங்களா பார்ப்போம். ஆனால் அவங்க வச்சது பூராமே கலெக்ஷன் பூராமே லேடிஸ் கலெக்ஷன் தான் நிறையா வச்சுருக்கிறானுங்க. ஒன்று விடாமல் லேடிஸ்க்கு தகுந்தது தான் வச்சுருக்கிறாங்க. நம்மளுக்கு பார்த்தா ஜென்ஸுக்கு பார்த்தா ஒன்றுமே கிடையாதுங்க. சும்மா அங்கே பாருங்க, எதுவுமே இல்லை. சும்மா பின்னாடி வராங்க திருடுறாங்க. பாருங்க, ஒழப்பல் வீடியோ பண்ணிட்டு இருக்கானுங்க இங்கே. அது ஒரு ஒழப்பல் வீடியோ மாதிரி பண்ணிக்கிட்டு ரொம்ப திமிரா பண்ணுறானுங்க. கையில் சேஃப்டியாக இல்லாமல் எதாக இருந்தாலும் போடுறானுங்க. அவனுக்கா பாட்டு கடமைக்கு போடுறானுங்க. என்ன போடுறானுங்க எதை போடுறானுங்கன்னு தெரில.
ஏ காசு கட்டி போற மாதிரி இருக்க போதுடா. டீமா இருக்கு தள்ளுது, போய் பார்ப்போம்.
இந்த மாதிரி அருமையான பிளேஸு. நம்ம ஊரில் இது மாதிரி ஒன்று கட்டி போடணும்னா கட்டி போட மாட்டேங்கிறானுங்க.
ஏன்னா காசு காசு கேப்பு காசு தரணும்ல.
ஒன்று நம்ம காசா, என் காசு என்ன இல்லையானே நம்ம அளவுக்கு.
விளையாட மட்டும் வந்தா பரவாயில்லடா, எல்லாத்துக்கும் வருவாங்கடா.
ம்
அதாவது சரக்கு அடிக்க வராங்கன்னு சொல்ல வரேன் நான்.
அப்படி சரக்கடிக்க வரானு நீ உள்குத்தால பேசுகிற மாதிரி இருக்குது.
சரக்கு அடிக்க மட்டும் தான் வராங்க. ஸ்டேடியமா இருக்குடா. உள்குத்தெல்லாம் இல்ல, உண்மையாதான் சொல்றேன்.
ஆ
ஸ்டேடியம் மாதிரி
ஸ்டேடியம் மாதிரியா? ஸ்டேடியம் மாதிரி இல்லாமல் பிள்ளை, இது என்னமோ வயக்காட்டில் இது ப பயிர் நடுவோம்.
காலேஜ்ல பாக்குறது, காலேஜ்ல எப்படி பேச போவாங்க?
ஆமாம், அது மாதிரி இருக்கு. என்னடா ட்ரெஸ் எடுக்க வரேன்ட்டு என்னடா வாக்கிங் கூப்பிட்டு வரீங்க? ட்ரெஸ்ஸை மறந்தாச்சா?
இங்கே பிக்க ஒரு பிள்ளைய பிக்கப் பண்றோம், இங்கே செட்டில் ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
சோறு நல்ல சோறு கிடைச்சா போதும்.
அவருக்கு அக்காசி தான்.
ஏய் டி ஷர்ட்ல இருந்த கக்கசி
கக்காசி ஒன்னே தான் சொல்கிறானுங்க. பையா அவருக்கு ஹிந்தி தெரியாது. ஒன்று எங்கே படியோ நல்லா இருக்குது இடம், அருமையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
அப்படியே ஜம்ப் பண்ணி அடி இந்த இடத்துல என்ன இருக்கு பாரு.
ஒன்றும் இருக்காது, சும்மா ஏதாவது ஒன்று ஏதாவது சாக்கடை புளி தான் ஓடும்.
ஏய் ரஜினியை பாத்திருக்கியாடா? ஏய் போட்டோ எடுக்கலாம்டி, இந்த மரத்துல சாஞ்சி செம்மையா இருக்கு.
ரஜினியை பார்த்தது இல்லையே? ரஜினியா?
ரஜினி இப்படிதான் நடந்து நடந்து நடந்திருக்காரு. படையப்பால நடந்திருக்காரு, பாத்திருக்கேன். படையப்பா எங்கேயும் ஓடுறாங்க, ஓட்ட பாத்தி ஓடுறாங்க.
நான் பார்த்து பத்திரமா போடா, எதுவும் விழுந்துடாரா, இடிச்சு விட்டுற போறாங்கடா. இடிச்சு விட்டா அப்புறம் அம்மா ஏன்னா கூட வராது கை கால்.
யார் நம்மளுக்கா?
ஆ ஆமா ஆமா, அவங்களுக்கு சொல்லியானா நம்ம ஊருக்காரங்க நம்மளுக்கு
நம்மளுக்கு தானே. எல்லாம் சப்பாத்தி எல்லாம் சப்பாத்தில தின்னு உடம்பு ஏத்தி வச்சிருக்காங்க.
சப்பாத்தி தின்னா கூட பரவாயில்லையே.
ஆமா,
வேறு அருமையா இருக்குதியா. இந்த இடத்துல ஒரு மரம் வைக்க மரம்.
இது வந்து இது என்னடான்னா அங்கிள்ஸ் பார்க்கிங் நினைக்கிறேன்.
அங்கிள் ஸ்பாட்ஸா?
Parking, park park.
Uncle பார்க்கிங்கா?
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
எஸ்,
இந்த ஊர்ல வந்து அங்கிள் பார்க்கிங்லாம் இருக்குமானே.
ஆமா, இளமையா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஜிம்முக்கு போங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
எல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்காங்க கிரவுண்டுலாம்.
நான் அஜித்தே பசிக்குது, எதுவும் வாங்கி தெரியா?
வாடா வாடா வாங்கி வா, எங்க அபிஷேக் பிடிச்ச பானிபூரி வாங்கி தரேன்.
அபிஷேக் பிடிச்ச வாணி பிரியா.
ஆமா ஆமா,
ஏன் அபிஷேக் அப்படி? ஏன்
ஏன்னா அவருக்கு டேஸ்ட் நாக்கில் ஒட்டிட்டு போக மாட்டேங்குது.
டேஸ்டா? ஆமா ஆமா. பாட்டா நீ நூறு பானிபூரி வேணுங்கிறியாமே?
அவரு அவர் பானிபூரி ரொம்ப தட்டுற தட்டுற பார்க்கலையா நீங்க?
ஏன் அவங்க நம்ம ஆளுங்க வீடியோல சொல்ற மாதிரி உழப்பல் வீடியோ மாதிரி தானே போடுறாங்க அவங்க.
ரசம் எங்க இருக்கு பாருங்க, அந்த ரசம் பொரியெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம்.
ரசம் பூரி கிடையாது அது.
ரசம் கிடையாதான்டா அது. அங்க பாருங்க, ஏதோ பண்றாங்க, அது என்னன்னு தான் தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்க பார்க்கலாம்.
எது மாதிரி அது மாதிரி பண்றியா? அது தெரிஞ்சா சொல்லணுமா அஜித்து?
ஏய் இவன் லேடிஸ் இதா இருக்க போகுதுடா அது.
அருமையா பண்றாங்க நம்ம ஆளுங்க. லேடிஸ் இதெல்லாம் இல்லை இங்க. ஆ அப்படிதான்
எப்படி தூக்கி
நிமித்துவது போல அப்படி இருக்கிறாரு.
தூக்கி
இப்பதான் வெளியே வந்துருக்குறோம். எங்க போனாங்க? ஏ அடுத்த பிளேஸ் எங்கடா?
எங்க ட்ரெஸ் எடுக்க அங்க ட்ரெஸ் எடுக்க போறோம்.
Okay okay okay. நான் தலப்பா கட்டி ட்ரெஸ் எடுத்துக்கிறியா?
வேணாம் வேணாம், நாய் குலைக்கிறதுக்கு நாயெல்லாம் குலைக்கிற நம்ம ஏரியால நடக்க முடியாது.
அப்புறம் என்ன பிள்ளைங்க பார்க்கணும், நம்ம ஊர் பிள்ளைங்க. ஏ ஹை குவாலிட்டி ஃபேமிலி ஆட்டுக்கு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லாம் ரூம் போட்டு வராட்டுக்கு, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லே தான் சாப்பிட்டு வராட்டுக்கு அப்படின்னு நினைக்க பிள்ளைங்களாம்.
சந்தையில் வாங்காம ஆமா ஆமா,
மேலே போகுது மெட்ரோ போகுது மேலே ஒசர போகுது.
மெட்ரோ தான் மெட்ரோ தான் மெட்ரோ இல்ல மெட்ரோ.
கண்ணாடியில் தெரியுதா என்னன்னு தெரியும், கண்ணாடியில் தெரிஞ்சிருக்கும்.
ஒன்னும் அவளதான் நினைக்கிறேன் அவனை.
மேக்கப் அடிச்சு காமிச்சா தெரியும். எங்க என்ன உள்றாலாம் போக மாட்டுக்கு.
இதெல்லாம் கொஞ்சம் லோ ஐயா
அவ்வளோதான் ஆச்சு. ஷாப்பிங்கு
ஷாப்பிங் ஓவர்.
ஷாப்பிங்கே முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எங்க வந்திரியா?
ஆ என்னது
நீ சொன்னில அந்த கலர் கலரா பாட்டில் வச்சு ஊத்துவாங்க. அங்க இருக்கு பெரிய கீழே பெரியா.
அது? பானிபூரியா?
ஆ
பானிபூரி இல்ல, பானிபூரிக்கு இல்ல அவன ரசம்டா அது. நான் சொல்றது
ரசம் தான் வேணாம் போ, ரசம் தான் நேற்று சாப்பிட்டோமே.
ஒவ்வொரு ஒவ்வொரு டேஸ்டா இருக்கும்டா ரசம்.
ஆமா,
இனிப்பா இருக்கும், காரமா இருக்கும், தனித்தனி டேஸ்ட்ல இருக்கும்.
சாம்பார் சாதம் வாங்கினது.
இங்கதான்
சாம்பார் சாம்பார் சாதம்
சாம்பார் சாதம் எங்கடா வாங்கினியா? பரவாயில்ல, சூப்பரா போறாங்க அந்த அக்கா.
நல்லா இல்லை ஆனா டேஸ்ட் சுமார் தான்.
ஏ வடை போடுறான் டேய், வடை வாங்கி பாடுறான்.
ஏ வாங்கலாமா?
நம்ம ஊர் போண்டாடா, நல்லா இருக்காடா?
சாப்பிட்டு பார்க்கலாம்டா.
வாங்க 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 பாப்போம். ஏ அபி சாப்பிட்டு பாருங்க. ஏ சும்மா ஒரு
அது வாங்குவோம், இது வாங்குவோம்.
ஏன்டா டேய்
என்ன அவனே
வாங்குறியா அஜித்து?
ஷாம்பு வாங்க.
ஏ குளிக்க போகுறா போண்டா போண்டா.
பூரி வாங்க பார்த்தோம்லடா, அது பூரி வாங்கிட்டு போலாம்.
ஆமா, ஏன்னா குட்டி பச்சாராட்டு இங்கிட்ட ஒண்ணு
ஐஸ்கிரீம் வாங்க
வாங்கலாமா? என்ன வேற ஏதாவது ஜூஸ் வாங்குவோமா?
எங்க போறதுன்னு தெரியல.
வா, உள்ள போயிட்டு.
போ அஜித், ஊருக்கு போனனியும் நம்ம ஊருக்காரங்கள்ட்ட என்ன சொல்லுவாங்க எப்படி இருந்தோம்னு?
ஓ ஆ பிரமாதமான ஏரியா,
அது ஆ
குளு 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 குளுன்னு இருந்துச்சு அப்படின்னு. நான் யாரா பாக்குறா?
அதான்
எனக்கு ஒன்றும் அப்படி ஃபீல் ஆகலடா.
உன்னையே தான் பார்க்குறாங்க ஒரு மாதிரியா.
என்னேவா?
ஏன்னா கிரிக்கா மாதிரி இருக்குல்ல, அதான்
ஆமா ஆமா, good fun. But சிரிப்பு தான் வரல.
ரெட் அலர்ட் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. ஒரு மாதிரியா இருக்குது.
ஏன் நீ லொக்கேஷன் யாருக்கு அனுப்பிச்சு வச்சேன்?
இப்படிதாங்க அஜித்துக்கு அபினாஷுக்கு இப்படிதான் அப்படிதான். பட்டம்லாம் வைப்பானுங்க டுடி.
ஏவனே
ஆ சொல்லு.
எல்லாம் ஃபுல்லா பஜார் தான் நடக்கு, எங்க பார்த்தாலும் கடை தான். எங்க தான் வேலைக்கு போவாங்க?
திருட்டு ஏரியால அப்படிதான் இருக்கும். எல்லாருமே ஆன்ஸு வான்பராக்கு எல்லாமே அடிச்சு நவுத்தி எடுப்பானுங்களாட்டி அன்லிமிட்டடா.
இதெல்லாம் லீகல்.
நம்ம ஊர்லாம் இல்லையே. ஆ
ஆமா ஆமா,
அவ்வளோதான் வந்து சரி போனோடனே நம்ம ஊர் பொண்ணுங்கள்ட்ட என்ன சொல்லுவேன்?
அங்க வந்து எல்லாம் கத்துக்குங்க அப்படின்னு. நான்
என்ன அது எப்படி ட்ரெஸ் எப்படி?
ட்ரெஸ்ஸு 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 ட்ரெஸ் எப்படி போடணும் அப்படின்னு கத்துக்க சொல்லுவேன் நான்.
ஆ ட்ரெஸ்ஸுங்க போட்டுருவாங்க பூரா அப்படியே
கல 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 கலன்னு ட்ரெஸ்ஸு நல்லா க இதாக லூஸாக இல்லாமல் ட்ரெஸ் நீட்டாக இருக்கு, அதான் சொல்ல வரேன்.
நீட்டாக இருக்குண்ணா.
ஆமா ஆமா,
கலரிங்கில் என்ன சொல்லுவாங்க?
கலர்ல ஓகே.
நேற்று இந்நேரம் தான் வந்தோம், இப்ப இந்நேரம் தான் போறோம்.
மாமா என்ன பற்றி போட்டு கடக் கடக்குங்கிறாரு.
கையை வச்சு லைட்டாக கலக்க கசக்கனாரு, கசக்கி கசக்கி போடு.
ம் உருளைக்கிழங்கு வாசம் தான் அடிக்குது நம்ம மாமா கலக்கிறது. அது ஒன்றும் இல்லை. ஹாய் மக்களே, மக்களே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.